அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் டிஎன்பிஎஸ்சி மூலமாக கடந்த 3 நாளைக்கு முன்னால் வெளியான combined technical services examination non interview போஸ்ட்டுக்கான அறிவிப்பு வெளியாச்சு. உங்கள் அனைவருக்கும் தெரியும். 654 போஸ்ட்டுகளுக்கான அறிவிப்பு. இதில் பல்வேறு டிபார்ட்மெண்ட் வந்து சேர்ந்து பல்வேறு கல்வித்தகுதிகளுக்கான ஒரு அறிவிப்பு வெளியாக இருக்குது. இதில் ஒவ்வொரு கல்வி படித்தவங்களும் நாங்கள் இதில் விண்ணப்பிக்க முடியுமா, எங்களுக்கு என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கமெண்ட்ல கேட்குறாங்க. நம்மக்கிட்ட ஃபோன்லேயும் நம்மகிட்ட கேட்டாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த 654 போஸ்ட்டில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அதுக்கு என்ன படிச்சிருக்கணும், என்ன படிப்பு படிச்சிருந்தா அதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ நம்ம வந்து அவங்க சொல்கிறதுக்காக நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ போட போகிறோம். அதில் முதல் கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா civil இன்ஜினியரிங் சம்பந்தமாக இந்த 654 போஸ்ட்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, அது என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வருது, அதுக்கு என்ன சிலபஸ்ஸு, அதுக்கு என்ன படிக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. இதே மாதிரி அடுத்து எலக்ட்ரிக்கல், மெக்கானிக்கல், அப்புறம் நம்மளுடைய மற்ற படிப்புகளுக்கும் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது அப்படின்னு இன்னும் வீடியோ நம்ம அடுத்து நாம் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் எல்லாமே எழுதியிருக்கும். அந்த என்ன போஸ்ட்டு, அது என்ன டிபார்ட்மெண்ட்டில் வருது, அதுக்கு என்ன அந்த படிப்பு வேணும், படிச்சிருக்கணும், அதுக்கு என்ன சிலபஸ், இந்த எக்ஸாமுக்கு என்ன படிக்கணும் சிலபஸ்ஸு, ஸோ அப்படின்னு எல்லாமே அதில் இருக்கும். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு இல்லையா? இப்போ நீங்கள் பேப்பர் 2 இருக்குது பாருங்கள். இதுதான் வந்து உள்ள டிபார்ட்மெண்ட், என்னென்ன டிபார்ட்மெண்ட் இதுக்குள்ளே வந்து இன்க்ளூட் ஆகுது அப்படின்னு நீங்கள் இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறோம். இது உள்ளது, இது வந்து சப்ஜெக்ட் கோடு. நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது இதுங்க சிவில்ஸுங்க. civil அப்படின்னா civil இன்ஜினியரிங் முடித்தவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பில் எவ்வளோ வேக்கன்சி இருக்கோ அந்த ஒவ்வொரு வேக்கன்சியும் டிபார்ட்மெண்ட் மாறி மாறி இருக்கும். ஆனால் டிபார்ட்மெண்ட் மாறி மாறி இருந்தாலும் இந்த எக்ஸாம் பேப்பரு ஒரே பேப்பர் தான். ஸோ அதை வந்து 398ங்கிற அந்த சப்ஜெக்ட் கோடில் என்ன சிலபஸ் இருக்கோ நம்ம அதை மட்டும் படித்தா போதுமானது. ஸோ இப்போ நான் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பில் civil இன்ஜினியரிங்க்கு எவ்வளோ வேலைவாய்ப்பு இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 210 வேலைவாய்ப்பு இருக்குது. 654 வேக்கன்சியில் 210 வேக்கன்சி சிவிலுக்கு மட்டும் இருக்குது. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் 1ல் உள்ள இந்த AE civil Tamil Nadu police housing corporation லிமிடெட்டில் உள்ள 5 வேக்கன்சியும், சென்னை மெட்ரோபாலிட்டன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியில் உள்ள ஒரு வேக்கன்சியும், அடுத்து நம்மளுடைய ஆர்கிடெக்சரல் அசிஸ்டன்ட் பிளானிங் அசிஸ்டன்ட் அதில் டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் 3 வேக்கன்சியும், அடுத்து நம்மளுடைய வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவிலுக்கு 115 வேக்கன்சியும், அடுத்து நம்மளுடைய பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஏஇ civil வேக்கன்சி 45 வேக்கன்சியும், அடுத்து நம்மளுடைய serial number 15 AE rural development and Panchayat டிபார்ட்மெண்ட்டில் உள்ள 18 வேக்கன்சியும், அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய 11 இந்த ஏஇ இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு இல்லையா, இண்டஸ்ட்ரீஸ் இதுக்கு வந்து நம்மளுடைய பேசிக் ஆஃப் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். இது சிவிலில் வராது. இந்த ஏஇ civil இண்டஸ்ட்ரீஸுக்கு பேசிக் ஆஃப் இன்ஜினியரிங் முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நம்மளுடைய சீரியல் நம்பர் 24, 24ல் உள்ள அசிஸ்டன்ட் இன்ஜினியர் civil எங்கே அப்படின்னா Tamil Nadu small industries development corporation லிமிடெட்டில் உள்ள 5 போஸ்ட்டும், அடுத்து நம்ம serial number 26 state industries promotion corporation லிமிடெட்டில் உள்ள அசிஸ்டன்ட் இன்ஜினியர் சிவிலுக்கு 14 போஸ்ட்டும், அடுத்து நம்மளுடைய serial number 33 executive surveyor post 1. இது எல்லாம் இப்போ நீங்கள் பார்த்த இந்த எல்லா வேக்கன்சிக்குமே civil மட்டும்தான் எலிஜிபிள். ஸோ மொத்தம் வேக்கன்சியில் 210 வேக்கன்சி நம்ம சிவிலுக்கு வந்து ஆட் ஆயிருக்கு. ஸோ அது எங்கே வருது அப்படின்னா டிஎன் போலீஸ் ஹவுசிங்கில் வந்து 5 வேக்கன்சி, சென்னை மெட்ரோபாலிட்டனில் 1 வேக்கன்சி, வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் 115 வேக்கன்சி, பிடபிள்யூடியில் 45 வேக்கன்சி, ஹைவேஸில் 3 வேக்கன்சி, ஸ்டேட் இண்டஸ்ட்ரீஸில் 14 வேக்கன்சி, ரூரல் டெவலப்மெண்ட்டில் 18 வேக்கன்சி, சர்வேயருக்கு 1 வேக்கன்சி, அப்புறம் ஆர்கிடெக்சரல் அசிஸ்டண்ட்டில் 3 வேக்கன்சி, தமிழ்நாடு சுமால் இண்டஸ்ட்ரீஸில் 5 வேக்கன்சின்னு மொத்தம் 210 வேக்கன்சி இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பே ஸ்கேல் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக மாறி மாறி இருக்குது. சில இதில் பார்த்தீங்கன்னா லெவல் 20ல் இருக்குது, சிலது லெவல் 18ல் இருக்குது. அது அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து அது மாறும். சரி, இப்போ நான் பார்த்த இந்த இவ்வளவு வேக்கன்சிக்கும் என்ன கல்வித்தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கல்வித்தகுதி வந்து இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே 398 அந்த சிலபஸ் படிக்கணும். அப்போ இந்த ரெண்டு இருக்கும், ஒன்று வந்து போஸ்ட் கோடுன்னு பேர், இன்னொன்று வந்து என்ன சப்ஜெக்ட் அந்த கோடு ஒன்று. இந்த போஸ்ட் கோடு நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இந்த name of the post code. இப்போ சீரியல் நம்பர் 5 பாருங்க, ஏஇ civil. ஆனால் என்ன இருக்குது போஸ்ட் கோடு 3351. அடுத்து சீரியல் நம்பர் 6 ஏஇ civil 3350. அப்போ இந்த போஸ்ட் கோடு வந்து ஒவ்வொன்றுக்கும் மாறும்.
ஆனால் எது மாறாது அப்படின்னா அந்த சப்ஜெக்ட் கோடு வந்து மாறாது. அப்போ சிவிலுக்கு என்ன சப்ஜெக்ட் கோடுன்னா 398. ஸோ அது மட்டும் படித்தா போதுமானது. அப்போ அந்த 398 சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன சிலபஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கன்ஃபார்மாக நம்ம பார்க்க வேண்டியது இது வந்து நம்ம நேம் ஆஃப் the போஸ்ட்டுக்கு என்ன தகுதி. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதான் இப்போ நான் வந்து உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஒன்றா பிரிச்சு இப்போ ஏஇ civil அப்படின்னா அது கண்டிப்பாக மஸ்ட்டு பாசஸ் பிஇ civil இருக்கணும். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் இந்த மாதிரி இருக்குது. அது வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், சப்ஜெக்ட் கோடாக இருக்கலாம். ஆனால் வந்து அதுக்கு இப்போ இந்த பாருங்க ஏஇ சிவிலுக்கு இது ஃபுல்லாக வந்து மஸ்ட்டு பாசஸ் civil civil தான் இருக்கும். ஸோ சிவிலுக்கு civil தான் இருக்கும்னு இல்லை, ஆனால் மற்ற கூட சேர்த்து இந்த 1 year training, 2 year training அது வந்து அடுத்த வருஷமாக இருக்கலாம். ஸோ நீங்கள் ஞாபகம் வைக்க வேண்டியது 211 வேக்கன்சி சிவிலில் இருக்குது, 210 வேக்கன்சி சிவிலுக்கு இருக்குது. அது எந்த டிபார்ட்மெண்ட்னு நான் சொல்லிட்டோம். இப்போ நான் பார்க்க போகிறது அதுக்கு என்ன சிலபஸ் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது தான் நம்மளுடைய civil சம்மந்தமான இந்த 210 வேக்கன்சிக்கும் உள்ள காமன் சிலபஸ். civil போட்டிருக்காங்களா? civil இன்ஜினியரிங் கோடு வந்து 398. ஸோ இப்போ நான் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா இதில் வந்து என்னென்ன கேட்குறாங்க, யூனிட் 1 வந்து building materials and construction practices, unit 2 வந்து இன்ஜினியரிங் சர்வே, யூனிட் 3 பார்த்தீங்கன்னா engineering mechanics and strength of materials, unit 4 பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சரல் அனாலிசிஸ், யூனிட் 5 வந்து ஜியோ டெக்னிக்கல் இன்ஜினியரிங், யூனிட் 6 வந்து environmental engineering and pollution control, unit 7 பார்த்தீங்கன்னா design of RCC, prestressed concrete and steel structures, unit 8 பார்த்தீங்கன்னா hydraulics and water resource engineering, unit 9 பார்த்தீங்கன்னா urban and transport engineering, unit 10 பார்த்தீங்கன்னா project management and estimation. So இந்த 10 வேக்கன்சி தான் இதில் வந்து இருக்குது. சாரி, 10 சிலபஸ். ஸோ இந்த 10 யூனிட்டை வந்து நீங்கள் தரவா படித்தா போதுமானது பேப்பர் 2க்கு. பேப்பர் 1 வந்து உங்களுக்கு தெரியும், அது காமன் சிலபஸ் தான். அது வந்து நம்ம வந்து நார்மலாக உள்ள சிலபஸ் தான், அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நீங்கள் இதை மட்டும் நீங்கள் தரோவாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதுமானது. ஸோ வந்து இதை வந்து இந்த வாய்ப்பை விட்டுற வேணாம். ஏன்னா ஏஇக்கு ஏற்கனவே கடந்த வாரம் ரிசல்ட் வெளியிட்டு திரும்ப ஒரு ஏஇ கால்ஃபர் பண்ணி உங்களுக்கு தெரியும், இந்த எக்ஸாம் எழுதி அடுத்த ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு. திரும்பியும் கண்டினியூவாக வந்து முனிசிபல்லேருந்து ஏஇ எக்ஸாம் வெளியாச்சு. இப்போ அது அப்படியே கண்டினியூவாகி இன்னொரு ஏஇ எக்ஸாம் எழுது. ஸோ கண்டினியூவாக அந்த ஏஇக்கு எக்ஸாம் வந்துட்டே இருக்குது. சிலபஸ்லாம் மாறலை, சேம் சிலபஸ் தான். ஸோ நீங்கள் தயவு செய்து இந்த சிலபஸுக்கு என்னென்ன நோட்ஸு அப்படின்னு நம்மளுடைய மாடர்ன் சர்வே இன் தமிழ்னு ஒரு குரூப் இருக்குது, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த குரூப்பில் வந்து இப்போ பல பேர் அவங்களோட ஷேர் பண்ணுறாங்க. நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. என்ன ஒரு இது அப்படின்னா, சிலபஸ் வந்து இவ்வளவு தான் பேப்பர் 2க்கு. ஸோ பேப்பர் 1ல் வந்து 2 இருக்குது, part A, part B. Part A வந்து தமிழ். நீங்கள் அதில் வந்து மார்க் வந்து தமிழில் வாங்குகிற மார்க்கு உங்கள் ஸ்கோரில் ஆட் ஆகாது. ஆனால் தமிழில் வாங்குகிற மார்க்கை பொறுத்து தான் அவங்களுடைய பேப்பரை அவங்க வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பேப்பர் 1ல் பார்ட் 2 வந்து நம்மளுடைய ஜிகே, ஜென்ரல் எபிலிட்டி இதுதான். ஸோ அதில் நீங்கள் வாங்குகிற மார்க்கு ஜென்ரல் தமிழ், அது போக மற்றதெல்லாம். ஸோ நீங்கள் அதில் எவ்வளவு மார்க் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு. ஸோ இப்போ ஏஇக்கு இன்டர்வியூன்னு கிடையாது, உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் நீங்கள் வாங்குகிற மார்க்கு தான் உங்களுக்கு பேசிக். ஸோ இன்டர்வியூ கிடையாது, ஒரே எக்ஸாம், ரெண்டு பேப்பர் 1 பேப்பர் 2 எக்ஸாம் தான். இது நீங்கள் வாங்குகிற மார்க்கு தான் உங்களை வந்து அடுத்த டேட்டா உங்களுக்கு போஸ்டிங் தான். ஸோ வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு படிக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுக்கு பலன் இருக்கும். இப்போ ஜேடிஓவாக வந்து பல பேர் ஒர்க் பண்ணுறாங்க இல்லையா? ஜேடிஓ ஓவர்சீர் அவங்களாம் வந்து என்கிட்ட சொல்லும்போது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கும்போது அவங்க இந்த இதை நீங்கள் நல்லா நீங்கள் இந்த ஏ எக்ஸாம் நீங்கள் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதுங்க. எல்லாருக்குமே இது ஒரு நல்ல ஒரு இதுதான். ஸோ நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து எஃபர்ட் போடுறோமோ அது கண்டிப்பாக வந்து பலன் இருக்கும். நீங்கள் இப்போ முனிசிபல் அட்மினில் வந்து ஏ எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா அப்படியே விடாமல் கண்டினியூ பண்ணிட்டே இருங்க, படிச்சுட்டே இருங்க. இந்த எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். பண்ணி நீங்கள் உள்ளே போயிட்டால் நல்லது தான். ஸோ இப்போ நம்ம பிரிச்சாச்சு. மொத்த வேக்கன்சி 654, அதில் சிவிலுக்கு 210 வேக்கன்சி. அந்த 210 எங்கெல்லாம் வரும்னு சொல்லியிருக்கேன். இல்லை இதில் உங்களுக்கு மாறுபாடு இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம அதையும் நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இதுதான் வந்து எல்லாரும் கமெண்ட்டில் கேட்டது. ஸோ அடுத்து நான் civil மட்டும் இல்லை, அடுத்து நான் எலக்ட்ரிக்கலுக்கு, மெக்கானிக்கலுக்கு, கெமிஸ்ட்ரி எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் வந்து அந்த வீடியோவும் சிலபஸ் நான் வந்து கொடுத்துட்றேன். நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு டவுட்னா என்கிட்ட கேளுங்க. Thank you.